அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க ஏன் இந்த திற இவ்வளோ அழுக்காக இருக்குது ஆனால் எனக்கு என்னங்க தெரியும் ஒரு வேளை சோப்பு விளம்பரமே போட்டிருக்க மாட்டாங்க ஓல இருக்குது இங்கே பாருங்க படம் ஆரம்பிச்சாச்சு ஒழுங்காக படத்து பாருங்க நோய் நொயின்ட்டு இருக்கக்கூடாது உறிஞ்சதா ஆஹா மேலோகத்தை விட பயங்கர கலர்ஃபுல்லாக இருக்குதேயா இந்த சினிமா ஆ அழகான ஒரு பெண் வருகிறாளே யார் இவள் ஏசரசு அந்த பொண்ணு யார் அட அது தாங்க ஹீரோயின்னு என்னது ஹீரோயினா நான் அவளை பொண்ணாக தானே அந்த ஹீரோயிங்கிற பேர் அவளுக்கு எப்படி வந்துச்சு அட அதுவும் சினிமாக்காரங்க தான் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஆஹா நமக்கு தெரியாமல் என்னென்ன வேலை பார்த்துருக்காங்க சரி படத்தை பார்ப்போம் ஆஹா அந்த ஹீரோயின்னு என்ன அழகு என்ன அழகு ஆஹா பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு என்ன கன்றாவே இது அட நீங்கள் படைச்ச போண்டும் தானே அது அவளை பார்த்து எதுக்கு இப்படி ஜொல்லு விடுறீங்க சரஸ்வதி நான் படைக்கிறப்போ இவன் இவ்வளோ அழகா இல்லையே நான் இதில் பார்க்குறப்ப அவள் நட என்ன இடை என்ன அழகென்ன முக அழகென்ன அட இது எல்லாமே மேக்கப் போட மாகிமுங்க என்னது மேக்கப்பா ஆமாங்க அது ஓட்டுக்கிறதுக்கு பல மணி நேரம் ஆகுமா கொஞ்சம் பேர் நாலு கழங்கில் கூட மேக்கப் போடுவாங்களாம் ஆஹா அழகா தெரியிறதுக்கு இவ்வளோ சிரமப்படுறாங்களே ஐயா இனிமே பெண்களை படைக்கிறப்ப எல்லாரையும் மேக்கப் போடைய சேர்த்து படைச்சிடுறேன் சிரமம் இல்லாம போகட்டும் அட அடுத்த தோணத்தோணும் பேசாம படத்த பாருங்களேன் ஆஹா என்ன அற்புதமான பாட்டு ஆ என்னது தேவலோகம் மாதிரி இருக்கு ஆமா அங்க இப்போ வந்து படம் எடுத்தாங்க அடைய அதுக்கு பேர் தானே செட்டு எவ்வளோ பிரம்மாண்டமாக போட்டிருக்காங்க பார்த்தீங்களா ஆஹா படைக்கிறதுல சினிமாக்காரங்க என்னையும் மிஞ்சிட்டாங்களே பலே பலே என்ன சரஸ் பாதியிலேயே படத்தை நிறுத்திட்டாங்க எல்லாரும் எந்திரிச்சு எங்கே போகிறாங்க அட இன்டர்வல் விட்டுருக்குதுங்க என்னது இன்டர்வல்லா அட இவ்வளோ நேரம் படமாக அழைச்சி போயிருப்போம் இல்லை அதுதான் வாங்க போய் ஏதாவது சாப்பிட்டுட்டு வரலாம் நீ வேணங்க ஏன் இங்க ரேட்டு ரொம்ப ஜாஸ்தின்னு நாரதல் சொன்னார் என்னது ரேட்டு ஜாஸ்தியா அட ஆமன்ற இதை முன்கூட்டியே சொல்லியிருந்தால் நம்ம இருந்து ஏதாவது பார்சல் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கலாம்ல ஆனால் அப்படி எடுத்துகிட்டு வந்தாலும் சாப்பிட விட மாட்டாங்களாமா இங்கே நாராயணா நாராயணா சுவாமி தாங்கள் இங்கு தான் இருக்கின்றீர்களா ஏயா என்னை தான் பார்க்குறீங்கள என்ன தெரியாமதிரி கேட்குற ஆ உன்னோட கைங்கரிய நினையா இது நீ சொல்லி தான் என்ன சினிமா கூட்டு வந்திருக்க ஏதோ என்னால் முடிஞ்சது இந்த சினிமாவை பார்க்குறப்ப எனக்கே ஒரே வியப்பாக இருக்குது ஆ இப்போ பார்த்துட்டு இன்னும் திரும்பவும் பார்க்கணும் கரெக்டாக சொன்னீங்க நானே அஞ்சாவது முறையாக அப்படி ஓரமாக உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் இங்கே பிரம்மா நானும் சரசம் சினிமாவுக்கு வந்ததை சிவங்கிட்ட சொல்லிடாத அப்புறம் பெரிய பிரச்சனை ஆகிடும் இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க